விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தோட்டக்கலை பயிர்களான மரவள்ளி, வாழை தோட்டம் பயிர் செய்த விவசாயிகளுக்கு ஒரு நற்செய்திங்க. இவற்றுக்கான பயிர் காப்பீடு செய்வதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமான பதிவு தாங்க இது. பயிர் காப்பீடு செய்வதற்கான ஆவணங்கள் என்ன வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயினுடைய ஆதார் கார்டு, நிலத்துடைய சிட்டா பட்டா, இந்த நிலத்தில் வாழை மற்றும் மரவள்ளி பயிர் சாகுபடி செய்வதற்கான விஓ இடம் சென்று அடங்கல் வாங்கிட்டு வரணுங்க. அதுக்கடுத்து விவசாயியின் பெயரில் வங்கி புத்தகம் வந்து இருக்கணுங்க. வாழை பயிருக்கு ஒரு ஏக்கருக்கு பிரீமிய தொகை வந்து 822 ரூபாங்க. மரவள்ளி கிழங்கு பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 607 ரூபாங்க. இந்த பிரீமிய தொகையை வந்து நம்ம இன்சூரன்ஸுக்கு வந்து நம்ம கட்டணுங்க. பயிர் காப்பீடு செய்வதற்கான லாஸ்ட்டு டேட் அப்படி பார்த்தீங்கன்னா 16/9/2024ங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பம் செய்திருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற விவசாயிகளுக்கு பகிருங்க. இது போன்ற தகவல் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.